நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட துறையில் பத்து வருட கால அனுபவம் வாய்ந்த ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீகுரு சிம்மம் ரங்கநாதன் சார் வணக்கம் சார் இன்றைய கேள்வி சார் திருஷ்டிங்கிறது நிறைய விதங்களில் இருக்குது ஒருத்தர் வந்து ரொம்ப கடுமையாக உழைச்சி அவங்க லைஃப்பில் முன்னேறாங்கன்னா அவங்கள பார்த்து நிறைய திருஷ்டிகள் வருது இல்லையா அந்த மாதிரியான திருஷ்டிகளை போக்குறதுக்கு என்ன வழி ஸ்ரீ குரு நமக பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாகஜா பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனவே அசாத்திய சாதக சாதகஸ்வாமி அசாத்தியம் ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு எனதர்ம தர்ம குருநாதர் திருமுக புதுவுடிமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்னைக்கு நம்ம எத்தனையோ கஷ்டப்பட்டு உருவாக்கின சொத்துப்பத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் திருஷ்டி தோஷங்கள் பிரச்சனைகள் எதிர்மறையான விஷயங்கள் இதிலருந்தெல்லாம் நம்ம வெளியே வர்றதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு யோசிக்கிறப்போ இந்த மாதிரியான ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க யோசிக்கிறப்போ நம் வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு வேலையில் ஆகட்டும் சொந்த தொழிலாகட்டும் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம் கஷ்டப்பட்டு வேலை பண்ணி அந்த ஒரு நிலைக்கு வர்றது சொந்த தொழில்ஸ் மூலமாக முன்னேறி நம்ம மேலே வர்றது அந்த நிலைக்கு நம்ம வர்றதுக்கு எவ்வளவு நம்ம உழைப்பை வெளிப்படுத்திருப்போம் அந்த நம்மலாம் சொல்லுவோம் இல்லையா அதெல்லாம் இந்த நிலைமைக்கு வரதுக்கு என்ன கஷ்டப்பட்டிருக்க உனக்கு எதாவது நம்ம குழந்தைகிட்ட நம்ம சொல்லிப்போம் அந்த சொல்லிப்பிருப்போம் இல்லையா எத்தனை பேர் சொல்லியிருப்போம் நம்ம வளர்ச்சி நம்ம அப்படி கஷ்டப்பட்டு முன்னேறி வந்திருக்கோம் அதுக்கு நம்ம போட்ட எஃபெக்ட் என்னங்கறது கூட சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியாது நம்மளை சார்ந்தவர்களுக்கே தெரியாது அவனுக்கு என்னப்பா அப்படின்னு போயிடுவாங்க அந்த பொறாமை அந்த கண் திருஷ்டி கண்ணேறு நல்லா வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடான்னு அன்னைக்கே கவிஞர்லாம் பாடிட்டு போயிட்டாங்க இல்லையா இன்றாரை கண்டால் அப்படின்னு அதை அந்த பாட்டோட அர்த்தம் கேட்டீங்கன்னா அற்புதமான பாட்டு நடிப்பனை மறுக்கும் இருப்பவர் கேட்டால் நடிப்பனை மறுக்கும் கிட்ட பணக்காசெல்லாம் இருந்துட்டு போய் ஒருத்தர் கிட்ட ஹெல்ப் கேட்டீங்கன்னா டக்குன்னு மறுத்துருவாங்க இல்லாதவன் போய் கேட்டால் அவனை ஏழனை அதுதான் உலகம் உயர்ந்துட்டான்னாலும் பிரச்சனை தாழ்ந்தாலும் பிரச்சனை அதுதான் மனிதனுடைய மன இயல்பு ஸோ அதுக்கோசம்தான் நம்மளுக்கு எப்போவுமே நம்மளை சுற்றி ஏற்படக்கூடிய இருந்து நம்மளை தற்காத்து கொள்ளுதல்ங்கிறதுல இந்த தேங்காய் சுற்றி உடைக்கிறது எலுமிச்சம்பளம் சுற்றி திருஷ்டி கழிச்சிக்கிறது உப்பு சுற்றி போட்டுக்கிறது இப்படி நிறைய விஷயங்களை பார்க்கணும் அப்படி இந்த மாதிரியான ஒரு பாதிப்புகளே இருந்து நம்மளை வந்து காப்பாற்றிக்கிறதுக்கு அதிலிருந்து விடுபட வராகி அம்மனை வழிபடுவது எப்படி ஒரே ஒரு விளக்கு தாங்க ஒரு விளக்கில் உங்களுடைய பிரச்சனை தேர்றது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம் நம்ம வீட்டில் இருந்தபடியே தாங்க நான் வராகி விக்கிரகம் வச்சுக்கிட்டா அதெல்லாம் ஆச்சே படம் வச்சுக்கிட்டா வேண்டாம் எதுவும் வேண்டாம் ஒரு விளக்கு அஞ்சு முகம் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு இதில் ஐந்து திரிகளை போட்டு அஞ்சு திரி வெள்ளத்திரி தான் பருத்தி திரி தான் போடுறோம் போட்டு நெய் விட்டு விளக்கு போகிறீங்க இது கூட ஒரு வெற்றிலை பாக்கு ஒரு எலுமிச்சம்பழம் மாத்திரம் வச்சுக்கிறீங்க சாமிக்கு ஏதாவது நைவேத்தியத்துக்கு கல்கண்டோ வாழைப்பழமோ ஏதாவது வச்சுக்கோங்க வச்சு பண்ணணும் இது ஒரு வெள்ளிக்கிழமையில் பண்ணுவது சிறப்பு ஏங்க அஞ்சு முகம்னா ஐந்து பூதம் ஐந்து இந்திரியங்கள் எல்லாமே அஞ்சு தானே நமக்கு வராகிக்கும் உரியது பஞ்சமி பஞ்சமி வழிபாடு பஞ்சமி தித்திங்கிறது வராகிக்கு சிறப்புதான் அது வளர்வரையாக இருக்கட்டும் தேய்வரையா இருக்கட்டும் வெள்ளிக்கிழமை அல்லது பஞ்சமி திதி அன்னைக்கு இந்த வழிபாட்டை தொடங்குங்க விளக்கு அஞ்சு முகம் விளக்கை ஏற்றிட்டு அதுக்கு பக்கத்தில் வெத்தலை பாக்கு பழம் ஒரு எலுமிச்சம்பழத்தையும் வச்சுக்குங்க வச்சுட்டு ஓம் மோகே மோகிஞ்சை நமஹா மோகே எம்ஓஹெச்ஏ ஒய் மோகே மோகிஞ் நமஹா அப்படிங்கிறத இருபத்தேழு தடவை இந்த மந்திரத்தை சொல்லுங்க சொல்லி நல்ல மனசார பிரார்த்தித்து என்னுடைய வளர்ச்சி அடுத்தவர்களுக்கு தொந்தரவாகவோ அடுத்தவர்களை டிஸ்டப் நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம ஒரு வளர்ச்சிக்கு போகிறோன்னா யாரோ ஒருத்தர் அதனால் பாதிக்கப்படக்கூடியது இந்த பாதிப்புகளெல்லாம் நீங்கி எனக்கு எந்த விதமான கண்ணேர்களும் திருஷ்டிகளும் படாமல் இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி முடிச்சிங்கன்னா அந்த வராகி அம்மனுடைய அந்த அனுகிரகம் அந்த எலுமிச்சம்பளத்தில் நிறைஞ்சிடும் நிறைஞ்சதுன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கட் பண்ணி ஜூஸாக எலுமிச்சம்பழம் ஜூஸாக வீட்டில் இருக்கிற அனைவருமே எடுத்துக்கலாம் இல்லைன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை இரண்டாக கட் பண்ணி குங்குமம் தடவி வீட்டுடைய தலைவாசல்னு சொல்கிறோம் இல்லையா அந்த இடத்துல ரெண்டு பக்கம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த கண்ணேறு திருஷ்டி தோஷங்கள் நம்மளுடைய அந்த வளர்ச்சியினால் அடுத்தவர்களுக்கு நம்ம கண்ணுக்கு பாதிக்கப்படுறோம் இல்லையா வார்த்தைகள் ஏச்சுக்கள் பேச்சுக்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியதாக இந்த வராகி வழிபாடு ஒத்த விளக்கு தான் அஞ்சு முக தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப சிம்பிள் ஸோ வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அல்லது பஞ்சமிகளில் தொடர்ந்து செய்து வாருங்கள் உங்களுக்கு முக்கியமாக இந்த வியாபாரம் பண்ணுறவங்க நல்ல பொஷனில் இருக்கிறவங்களுக்குலாம் இது மிகப்பெரிய ஒரு கவச்சமாக இது இருக்கும் பயன்படுத்தி பயன்பெறுங்கள் நன்றி வணக்கம் ரொம்ப அருமையாக வாராகி அம்பாளுக்கு ஐந்து முக தீபம் ஏற்றி எப்படி நம்மளோட திருஷ்டியை போக்கலாம் அப்படின்னு ரொம்ப அருமையான தகவலாக கொடுத்தீங்க நன்றிகள் இன்றைய பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஜோதிடம் ரீதியாக ஆலோசனை பெறணும் அப்படின்னா நீங்கள் ரங்கநாதன் சாரை தொடர்பு கொள்ளலாம் வீடியோலேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம் இந்த சேனலை எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றிகள்